இடுக்கியில் ஏல பட்டய பூமியை புதுப்பித்துக் கொடுக்காமல் விவசாயிடத்திலிருந்து விவசாயி வெளியேற்ற முயற்சி நடைபெறுவதாக புகாருடன் நெடுங்கண்டம் பாம்பாடுபறை பகுதியைச் சேர்ந்த சாக்கோ என்ற விவசாயி. ஏல ஒத்திகை பட்டய பூமியில்தான் வீடு, சிறிய கடைகள் அமைத்தது என்று சுட்டிக்காட்டி விவசாயிக்கு நோட்டீஸ் கொடுத்துள்ளது. 1997 தான் சாக்கோ பாம்பாடுபறையில் 98 சென்ட் இடம் வாங்கியது. அடுத்த வருடம் வீடும் 3 ஷட்டர் அறைகளும் இவர் கடை அமைத்தது. 2001 20 வருடத்திற்கு ரெவன்யூ துறை ஒப்பந்த பட்டயம் புதுப்பித்து கொடுத்திருந்தது. 2021 அதன் கால அவகாசம் தீர்ந்த நிலையில் மீண்டும் புதுப்பிக்க காடமன் செட்டில்மெண்ட் அலுவலகத்திற்கு விண்ணப்பம் கொடுத்தார். ஆனால் ஒத்திகை புதுப்பிப்பதற்கு ஊழியர்கள் 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாகவும் இதற்கு எதிராக மாவட்ட ஆட்சியாளரிடம் புகார் கொடுத்திருந்தார். இதன் காரணமாகவே தற்பொழுது இவருக்கு இதுபோன்ற பிரச்சனை.
66-ൽ കുതിരപ്പാട്ടം പുതുക്കാൻ ചെന്നപ്പം എൻ്റെ കയ്യിൽ അവിടുത്തെ ജോലിക്കാർ 1 ലക്ഷം രൂപ കൈക്കൂലി ചോദിച്ചു. അതുകൊണ്ട് ഞാൻ കൈക്കൂലി കൊടുക്കാതെ കളക്ടർക്ക് പരാതി കൊടുത്തു. ഇതേപോലെ എൻ്റെ അടുത്ത് പൈസ ചോദിക്കുന്നു എന്ന് പറഞ്ഞു. ആ കളക്ടർക്ക് പരാതി കൊടുത്തുകൊണ്ട് എന്നെ ഈ സ്ഥലത്തിനകത്തുനിന്ന് ഇറക്കി വിടാനായിട്ട് റവന്യൂ വകുപ്പ് നോട്ടീസ് വന്നേക്കുക. ഒന്നാമത് എൻ്റെ ആ ബിൽഡിങ് വെച്ച് അതുകൊണ്ട് എൻ്റെ ഉപജീവന മാർഗം, എനിക്ക് വേറെ ഒരു വഴിയില്ല. ഞാനൊരു രോഗിയും കൂടിയാ. അന്നേരം ഞാൻ ഇവിടുന്ന് എങ്ങോട്ട് ഇറങ്ങിപ്പോനാട്ടോ. എൻ്റെ മുന്നേ ഒറ്റ കാര്യമുള്ളൂ, ഒന്ന് ആത്മഹത്യ.
உடும்பஞ்சோலை தாலுகாவில் அதிகமாகவும் ஏலம் விவசாயம்தான் உள்ளது. பல பகுதிகளிலும் பெரிய கட்டிடங்கள் உட்பட உள்ளவைகள் அமைக்கும் போது வாழ்வாதாரத்திற்காக சிறிய கடை அமைத்ததே தற்பொழுதுள்ள பிரச்சனைக்கு காரணமாக மாறுவது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.